என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் ஐந்தாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மீறுதலும் கிருபையும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி ஓரு வசனங்கள் முடிய. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ரோமர் ஐந்து இருபது. ஏதேன் தோட்டத்தில் ஏவாளும் ஆதாமும் முதல் பாவத்துக்கு ஆளாகினர். அதன் பின் மனிதர்கள் பெருகியது போல பாவமும் பெருகி பெருகி போனது. மனிதனை படைத்த கடவுள் பரிகாரம் ஈந்தார். இந்த செய்தியை பவுலடிகளார் தனக்கே உரிய பாணியில் நம் மனதில் ஆழமாய் பதியும் வகையில் பகுத்து கூறுகிறார். அதாவது, ஆதாமுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்தனர். அதே சமயம் கிறிஸ்துவின் மரணத்தினால் கிடைத்த கிருபையினாலே வந்த ஈவு அநேகர் மேல் பெருகிற்று. ஆதாம் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாய் இருந்தது. கிறிஸ்துவினால் கிடைத்த கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி வழங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாய் இருந்தது. ஆதாமுடைய மீறுதலினாலே மரணம் ஆண்டு கொண்டிருந்தது. கிறிஸ்துவின் கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆண்டு கொள்கிறார்கள். ஆதாமின் மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது. கிறிஸ்து சம்பாதித்த ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டனர். கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகுகின்றது.
பாவம் மரணத்திற்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. கிருபையானது கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஒட்டு மொத்தமாக கணித்து சொல்வதானால், ஒரு மனிதனாகிய ஆதாமின் கீழ்ப்படியாமையினால் பாவம் வந்தது. அநேகர் பாவிகளானார்கள். பாவமும் பெருகியது. பாவிகளும் பெருகினர். ஆக்கினை தீர்ப்பினால் மனிதர்களை மரணம் ஆண்டு கொண்டது. மாறாக கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷகுமாரனின் கீழ்ப்படிதலினால் கிருபை அளிக்கப்பட்டது. அநேகர் நீதிமான்களாயினர். கிருபையும் பெருகியது. நீதிமான்களும் பெருகினர். நீதிக்கு ஏதுவான தீர்ப்பினால் மனிதர்கள் நித்திய ஜீவனை ஆண்டு கொண்டனர். இந்த பகுதியை மனமொன்றி படித்தால் பவுல் அநேக ஆன்மீக உண்மைகளை ஒன்று திரட்டி சுருக்கி ஒரே கவளமாக கொடுத்திருப்பது புரியும். பவுலடிகளாரின் அறிவு கூர்மையும் நமக்கு புரிகிறது. பாவம் பிறந்த வரலாறு, நித்திய ஜீவன் பிறந்த வரலாறு இரண்டும் ஒப்பீட்டு முறையில் சொல்லப்பட்டிருப்பது ஒரு பெருஞ்சிறப்பு. நமக்குள்ளும் பாவம் பிறந்து பெருகி நாமும் ஆக்கினையான நித்திய மரணத்தை நோக்கி பயணிக்கிறோம். அப்படியானால் கிறிஸ்து நமக்குள் பிறந்தால் போதும், கிருபை பெருகும், தேவ நீதி கிடைக்கும், நீதிமானாவோம், நித்திய ஜீவனை அடைவோம். பாவ நெருப்பை அழிக்க கிருபை என்னும் அருவி கொட்ட வேண்டும். பாவ நெருப்பை அழிக்க கிருபை என்னும் அருவி கொட்ட வேண்டும்.
பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார்.
ஜெபம். தேவாதி தேவனே, எனக்குள் உமது கிருபை பெருகட்டும், பாவம் ஒழிந்து போகட்டும். ஆமேன்.